முதலையை கனவில் காண்பதனுடைய நான்கு விளக்கங்களை சொல்ல வந்திருக்கிறேன். கனவிலே முதலையை கண்டால் இது பயத்தை குறிக்குது. அப்படி என்றால் இவருடைய செயல்களிலே இவர் பயந்து கொண்டிருக்கிறார் என்பதின் அர்த்தமாகும். அல்லது இவருக்கு பெரிய ஒரு எதிரி இருப்பதின் அர்த்தமாகும். அப்படி இல்லாவிட்டால் இவர் பாவமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரு, ஹராமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரு, அல்லது இவருடைய சம்பாத்தியம் ஹராமா இருக்கும் என்பதின் அர்த்தமாகும். ரெண்டாவது, முதலையை யார் கனவில் காண்பாரோ அந்த மனிதரை கிணத்துக்கு பக்கம் இழுத்து கொண்டு போவதை போன்று கனவில் கண்டால் அவர் எதிரியை விட்டும் வெற்றி கொள்வார், எதிரியை வெற்றி கொள்வார், எதிரியிடத்திலிருந்து சொத்துக்களை அவர் எடுத்துக்கொள்வார் என்பதின் அர்த்தமாகும். மூன்றாவது, வாலிப பெண், திருமணம் முடிக்காத ஒரு பெண் முதலையுடைய இறைச்சியை சாப்பிடுவது போல கண்டால் அவளுடைய அமலிலே வெற்றியை காண்பாள், அவளுடைய அமலுடைய விஷயத்தில் பிரகாசத்தை காண்பாள் என்பதின் அர்த்தமாகும். நான்காவது, யார் கனவில் காண்பாரோ முதல இன்னொரு மனிதரை சாப்பிடுவது போல இப்படி கண்டா இவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களை முன்னோக்க இருக்கிறாரு. இவருக்கு வரக்கூடிய நாளிலே பிரச்சனைகளை, கஷ்டங்களை, சிக்கல்களை இவர் கண்டு கொள்வார் என்பதின் அர்த்தமாகும். உங்களோட நண்பர்கள் அல்லது குடும்பத்தில் உள்ளவர்கள் இவ்வாறு கனவுகளை சொல்லி விளக்கம் தெரியாம இருந்தா அவர்களுக்கும் இந்த விஷயங்களை அனுப்பிவிடுங்க. நீங்கள் கண்ட கனவுக்கு விளக்கம் தெரியாம இருந்தால் அந்த கனவுகளை சொல்லி போங்க, கட்டாயமா உங்களுக்கு விளக்கம் சொல்லப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.